அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 26/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 12ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:18 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கும் நிறைய தடைகளுக்கும் காரணம் ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது அப்படிலாம் நினைக்கிறீங்களா? அதை நீங்கள் சரி செய்யணும் அப்படின்னா அனுபவ ரீதியான ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கணும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய உறுதி மற்றும் தைரியம் வெற்றி பெற உங்களுக்கு வழிகாட்டும். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை சீராக ஆற்றுவீர்கள். பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை தாயுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். பணிக்கு நீங்கள் ஊக்கத்தொகை பெறுவீர்கள். இது உங்களுக்கு கூடுதல் பணவரவாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் யதார்த்தமாகவும் தொழில் சார்ந்த அணுகுமுறையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். இன்று பயணங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இசை நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை சிறிது கவனத்தோடு மேற்கொள்ள வேண்டும். பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். அதன் மூலமாக பணிகளை எளிதாக ஆற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண இழப்பு ஏற்படாமல் இருக்க நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. உங்களுடைய பணிகளை முன்கூட்டியே திட்டமிடுவது நல்லது. இன்று நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை இன்று அதிகமான பணிகள் காணப்படலாம். கூடுதல் பணிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் விவாதத்தில் ஈடுபடுவீர்கள். உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அன்பை வளர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வீட்டின் புனரமைப்பு மற்றும் மாற்றத்திற்கான பணம் செலவுகள் செய்ய நேரிடலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமூகமான நாளாக இருக்கும். இன்று புத்துணர்ச்சியுடன் இருப்பதாக உணர்வீர்கள். சுபகாரியங்களில் பங்கு கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வெற்றிகரமான பலன்கள் காணப்படலாம். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது குடும்பத்தை திட்டமிடலாம். இன்று திருமணத்தை திட்டமிடும் நாளாக அமையலாம். அதற்கான ஆதாயங்கள் நீங்கள் செய்து மகிழலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சீரானதாக இருக்கும். உங்களுக்கு சிறிது பணம் சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. உங்களுடைய முயற்சிகள் இன்று வெற்றி பெறும். எதிர்பாராத நன்மைகள் கிடைப்பதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படலாம். அதிகரிக்கக்கூடிய செலவுகள் ஏற்படும் காரணத்தால் இன்று அவற்றை சமாளிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். தொடைவலி அல்லது தோன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அவ்வளவு சிறப்பான நாளாக அமையாது. ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். உங்களுடைய மனதை தெளிவாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று அதிகமான பணிகள் காணப்படலாம். அதில் நீங்கள் மும்முரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அனுசரித்து போவதன் மூலமாக பணிகளை வெற்றிகரமாக முடிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இந்த போக்கை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு செலவு இரண்டுமே இணைந்து காணப்படலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காரணமாக சோர்வோடு காணப்படுவீர்கள். தலைவலி காணப்படலாம். இதனால் அசௌகரியமாக உணர்வீர்கள். இருந்த போதிலும் மன ஆற்றல் காரணமாக நீங்கள் இதனை சமாளிக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி திட்டமிட்டு பணியாற்றுவது உங்களுக்கு நல்லது. சில சமயங்களில் நீங்கள் பொறுமையை இழக்க வாய்ப்புள்ளது. அமைதியாக செயல்பட வேண்டியது சிறப்பு.
இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிக்க இயலாது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். சொந்த பந்தங்களுடன் அன்பு வளர்த்துக் கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கு சாதகமான நாள் அல்ல. நீங்கள் தேவையின்றி பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிதமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. கால்வலி மற்றும் தலைவலி பாதிப்புகள் ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விரைவில் முன்னேற்றம் கிடைக்கும் நாளாகவும் குறைந்த முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாளாகவும் அமைகிறது. தன்னம்பிக்கையோடு இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று புதிய வேலைக்கான வாய்ப்பு கிடைக்கும். திறமையை உணர்ந்து கொள்ள இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உடன் பிறந்தோருடன் நல்லுறவை வளர்த்துக் கொள்வீர்கள். குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிக அளவில் காணப்படும். இன்று உங்களால் பணத்தை அதிக அளவில் சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுடன் திருப்தியும் தைரியமும் காணப்படும் நாளாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பல செயல்கள் காணப்படும் நாளாகவும் இன்று உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி காரியங்களை மேற்கொள்ள வேண்டும் எனவும் சொல்லப்படுகிறது. எந்த செயலையும் செய்வதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் மாற்றங்கள் காணப்படலாம். பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கலாம். பணியிடத்தில் பிறருடன் பேசுவதற்கு முன் உங்களுடைய எண்ணங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் அல்ல. துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் உங்களுக்கு சுமையாக காணப்படலாம். இந்த பணத்தை சாதுரியமாக நிர்வகிப்பது கடினமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் போன்ற பாதிப்பு காணப்படலாம். பல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சராசரி பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விரைந்து முடிவெடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் உறவு முறையில் சில பிரச்சனைகள் காணப்படலாம். இது பாதிக்காத வகையில் நீங்கள் அனுசரித்து செயல்படுவது சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் அல்ல. சில அமைதியற்ற தருணங்கள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால் மற்றும் தொடைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நாளாக இருக்கலாம். பணிகளை எளிதாக கையாள்வது கடினமாக இருக்கலாம். வெற்றி காண நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காணப்படலாம். இதனால் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் அல்ல. துணையுடன் நெருக்கத்தை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. தக்க நேரத்தில் உணவை உட்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான நாளாக இருக்கும். உங்களது மனம் இன்று தெளிவாக இருக்கும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறி திருப்தி கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சுமூகமான விளைவுகள் காணப்படலாம். திறமைக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலுக்கு உகந்த நாள் அமைகிறது. உங்களது காதல் உணர்வுகளை வெளிப்படுத்த இயலும். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் சுமூகமான விளைவுகள் காணப்படும். நல்ல ஒரு பணியாக அமையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி இன்று சிறப்பானதாக காணப்படும். பணத்தை நீங்கள் புத்திசாலித்தனமாக கையாளுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். சிறந்த தேக ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.